எல்லா தலைவர்களுக்கும் பெரிய சூழல் முப்பதாண்டு காலமாக இருக்கு குறிப்பாக இலங்கையில புதிய அரசு வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு பயன் அதிகமாக இருக்கு அதனால எல்லாருமே மனசு விட்டு நம்முடைய மாண்புமன் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் ஐயா இருக்க மனசு விட்டு சொன்ன அவதாரணத்துக்கு அந்த ஐயா மகன் ரெண்டு வருஷமா சிறையில் இருந்தாங்க எனக்கு போட்டு மாட்டியிருக்கிறது அது மாதிரி எல்லாருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களும் இந்த குழு இருந்தாங்க அதே நேரத்தில் சஜஷன் அமைச்சர் சொல்யூஷன் எப்படி சமாளிக்கலாம் நம்முடைய மீனவர்களுக்கு இந்திய அரசு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது கொடுத்தாங்க அதெல்லாம் நம்முடைய ஐயா ஜெய்சங்கர் அவங்க கேட்டுக்கிட்டாங்க உறுதியாக இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் இருநூத்தி ஒன்பது பேர் தமிழகத்திலிருந்து ஒருவர் புதுவை செய்தாங்க அவங்க வெளியே கொண்டு வந்ததற்கான ஒரு முயற்சி இந்திய அரசு கொடுத்திருக்கிறாங்க அதே நேரத்தில் இன்னைக்கு தேதியில இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இலங்கை அரசுடைய கஸ்டடியில் இருக்க ஒரு அதை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வலியுறுத்துறாங்க அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர் அவங்க எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க பொறுமையா கேட்டாங்க அடுத்த வாரம் மறுபடியும் இந்த மீனவ பிரதானிகள் நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சரை சந்திப்பாங்க மீன்வளத்துறை அமைச்சரை டெல்லியில சந்திச்சு அவங்ககிட்ட ஒரு முறை பேசிக்கிட்டு இது எப்படியெல்லாம் நமக்கு சப்சிடி கொடுக்கணும் குறிப்பாக நம்முடைய மீனவங்களுக்கு என்ன விதமான சம்பவம் இல்லையோ அதெல்லாம் நிறைய சந்தேஷன் அதுவும் சந்தித்த பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூன்றாவது முறையாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு நோக்கி நம்ம போகலாம் அப்படிங்கிற உறுத்துணி நாளைக்கு ஒரு இலங்கை இருக்கு அதையும் அவங்களுக்கு வெளியே முயற்சிக்கு வலியுறுத்தலையும் நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்காங்க மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய மீனவர் பிரதிநிதிகள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இவர்கள் வந்திருக்கிறாங்க அவர்களுக்கு பாரதிய ஜனதா சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் ஒரு நாள்ல பிரச்சனை இல்லை அது அவங்களும் உணர்ந்து இருக்கிறாங்க படிப்படியா இந்திய அரசோடு இணைந்து ஒரு இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இது ஒரு தீர்வை நோக்கி செல்வதற்கான எல்லா முயற்சியும் பாரதிய ஜனதா கட்சியோ எங்களோடு வேறு வேறு மீனவ பிரதிநிதிகள் தலைவர்கள் பேரவை வரலாற்று பிரச்சனையான தீர்வை நோக்கி செல்வதற்கு நாங்கள் உறுதி மேலும் கைது பதினொரு தாங்கி நடிக்கிறது அப்யூஸ் பண்றது அவங்க வலைகள் எல்லாம் அடுத்து அதெல்லாம் பேசுறாங்கன்னா தலைவர்கள் எல்லாருமே சொன்னாங்க இலங்கை நேரம் பத்தி அப்படியே பயன்பாங்க குறிப்பா வந்து நம்ம வெளியுறவு சொன்னாங்க அந்த ஹை கமிஷனரை குறித்து நாங்க என்ன செய்ய நடவடிக்கை சொன்னாங்க அது சம்பந்தமான நடவடிக்கையை ஒரு போய் கோயில் அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இது வந்து பிஷரிஸ் மினிஸ்டி அதாவது மீன்வளத்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சர் கண்டிப்பாக இணைந்து ஒரு தீர்வை கூட்டி போகலாம் ஏன்னா மீனவர்கள் படகு மாற்றும் பொழுது கிட்டத்தட்ட அண்ணன்ல பாத்தீங்கன்னா எண்பது லட்சம் ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய் பொதுமான படகு மாட்டாங்க அவங்களுக்கு நிரந்தர வாழ்வாதாரம் போயிருக்கும் அதற்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு அதனால இன்னைக்கு மீனவ சந்தங்களை பொறுத்தவரை பிரச்சனை இருக்கலாம் யார் இல்லையுன்னு சொல்லலாம் தலைவர்களுக்கு பெரிய பிரச்சனை ஏன்னா போறதுக்கு அப்புறம் மீனவர்களை பார்க்கணும் சமாளிக்கணும் பேசணும் அவர்களுக்கு ஆறுதல் படுத்தணும் சிறையில் இருக்கிறாங்க வெளியே கொண்டு வரணும் இது முக்கியமா அந்த ஜேவி அந்த ஆட்சிக்கு மற்ற பிறகு இது அதிகமாயிருக்கு அதை நானே பர்சனலா எல்லாரும் அமைச்சர் சொல்லுங்க புதிய அதிபர் வந்தவங்க கைதிகள் அதிகமா இருக்கு

இலங்கை அரசு நீங்கள் மீனவர்கள் சொல்லி ஏற்பாடு பண்ணணும் இலங்கை அரசுடைய பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் அப்படிங்கிற மாத்த வச்சிருக்காங்க இந்திய அரசு தயாரா இருக்கு ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் ஏடபிள்யூஜி நாங்கள் சொல்லிட்டோம் கடைசியா நடந்த தேர குரூப் கொழும்புல தமிழக அரசு சார்பாகவும் பிரதிநிதிகள் வந்தாங்க அதனால இரண்டு மீனவர்களும் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் நாங்கள் சொல்லி இலங்கை அரசு பதிலுக்காக காத்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்காங்க இந்த பாட்டு நடக்கிறதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க புதுசா ஒரு விஷயம் என்று கவலை

குறிப்பா அங்க இருக்கிற விடுதலை கொண்டு அந்த இலங்கை அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து நாற்பது லட்சம் பயணம் ஆறு மாசம் பயணம் ஒருத்தருக்கு வந்து ரெண்டு லட்சம் ரெண்டு வருஷம் சரியா இருக்காங்க அவங்கள உடனே போட்டுட்டு வரணும் அந்த நஷ்ட மத்திய அரசாங்கம் அண்ணாமலையன் தலைமையில ராமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் காரைக்கால் மீனவர் சங்க பிரதிநிதிகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் அதாவது சிறைபிடிக்கப்பட்டு தண்டனை கைதியில இருக்கிற மீனவர்கள் மீண்டும் தரணும் இது போக வந்து ஆறு ஆறு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சிறை நினைச்சிருக்காங்க இது போக இருநூத்தி நாற்பத்தி நாலு படகுகள் வந்து இலங்கை வந்து சிறைப்பிடிச்சு அதுல நிறைய படங்கள் வந்து அங்க வந்து அரசுடையிருக்காங்க இது போக நிறைய படகுகள் மூழ்கி கிடக்கு அதனால அங்க இருக்கிற நல்ல நிலையில இருக்கிற படைகளை மீண்டு தரணும் இருக்கிற மீனவர்கள் வந்து உடனடியாக வந்து வந்து நாளைக்கு வந்து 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 நாளைக்கு வாய்தா வருது அந்த அந்த மீனவர்களை தண்டனை இல்லாம அந்த அபராதம் இல்லாமல் விழுந்து வச்சு தரணும் சொன்னா எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ரொம்ப கனிவா கேட்டு உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கிறேன் இதுபோல் இந்த பிரச்சனை வந்து மத்திய மீன்வளத்துறை அமைச்சரும் வந்து இதை சேர்ந்து நாங்க இருவரும் இருந்து

தற்புடைய தமிழகத்துக்கு ரூபாய் அது பெரிய காரணம் மாநில அரசுக்கு அனுமதி கரன்சிய பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு தான சொந்த அதாவது காமன் கரன்சியல் அந்த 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 வேல்யூ நம்ம என்ன பயன்படுத்துறோமோ அது வந்து இந்தியாவை முழுவதும் பாரத நாடு முழுவதும் பொதுப்படையா இருக்கு அதை மாத்தியிருக்காங்க நான் கூட நிறைய தொலைக்காட்சியில பேசுறவங்கன்னா நம்ம தலைவர்கள் பேசுறாங்க எல்லாம் பேசணும் நாங்க முதல்ல வன்மையா கண்டிக்கிறோம் காரணம் என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி மூன்று நாட்டை சார்ந்த ஒரு சகோதரர் இரண்டாயிரத்தி பத்துல உருவாக்குனாங்க இந்தியா முழுவதும் நடந்த டிசைன் காம்படிஷன்ல செலக்ட் பண்ணாங்க அப்ப திமுக கூட்டணியில் இருந்தாங்க அவருக்கு பெரிய பாராட்டு விழா தமிழ்நாட்டில் நடத்தணும் ஏன்னா அவர் திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று விசிவந்தியம் தொகுதியுடைய திமுக எம்எல்ஏ மகனும் கூட கலைஞர் ஐயாவே கையில் அதை குறிச்சு அந்த பையனுக்கு பாராட்டி தருவாங்க எனக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிகியூட்டிவ் வைஸ் சேர்மன் ஐயா அவங்க சொல்றாங்க இல்ல இதுல தேவனாங்கிரி இரண்டாயிரத்தி பத்துல எல்லோருக்குமே தெரியும் இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது அதில் இன்னைக்கு மாநில அரசு அரசியல் காரணமாக ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு ஒரு பார்வையை இத்தனை பேர் சல அவருடைய சிம்பல் செலவு தமிழனாக நான் பெருமைப்படுகின்றேன் அதை எதிர்ப்பதன் மூலமாக தமிழனையும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் அரசல்புறத்துல நீங்க செய்தி போட்டீங்க நாளைக்கு நாளா நாங்க என்ன இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் அது இருக்கு அதனால நாங்க வைத்தது உண்மைதான் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிட் பேக் கமிஷன் நடத்திருக்கு

கோர்ட்ல பாக்குறாங்க யார கைது பண்ணாலும் இது பண்ணாலும் எப்படி அரசியல் பணிவாள எல்லோருக்கும் தெரியும் கம்பெனி ஒரு பெரிய மனிதருக்கும் கூட தெரியும் திமுக வந்த பிறகு டாஸ்மாக வருமானம் நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்து முப்பத்தி மூன்றாயிரம் ஐம்பதாயிரம் கோடி ஒரு சாதாரண சின்ன பையன் குழந்தைக்கு கூட தெரியும் டாஸ்மாக்ல மாதிரி ஊழல் அதை இடி கையில் எடுத்து இடிக்கலாம் நாற்பத்தி ஏழு டாஸ்மாக் சம்பந்தமாக நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்காங்க அதிகாரப்பூர்வமாக வைத்து அவர்களாக வரல தமிழ்நாடு அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை வேறு வேறு காவல்துறை எல்லாம் பதிவு செய்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் அடிப்படையாக வச்சு அப்படிங்கிற ஒரு தாக்கல் பண்ணி இடி உள்ள வந்திருக்கிறார் இது எஃப்ஐஆர் இல்லாமல்

அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சியில தேசிய கல்வி சொல்லி தினத்தில் இன்னைக்கு ஒரு கோடி

Dobro,